அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பங்குனி மாதத்தின் தேய்பிறை அஷ்டமியானது மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை இன்னைக்கு நாளில் வந்திருக்குதுங்க. இந்த நாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கும்பொழுது சனி பகவானுக்கு ரொம்பவும் உகந்த நாள். கிரகங்கள்லேயே அதிகமாக நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது சனி பகவான் தான். சனி பகவானுடைய குருவாக விளங்கக்கூடியவர் தான் காலபைரவருங்க. இந்த நாளில் வந்து தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் வந்து நீங்கள் இந்த நாளில் இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது சனி பகவானால் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களை விட்டு விலகும். இப்போ இந்த தீபத்தை வந்து நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நாளில் வந்து நீங்கள் ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரியான நேரத்தை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேணாலும் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாங்க. இந்த தீபம் வந்து வடக்கு அப்படி இல்லைன்னா கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்றணும். வீட்டில் வந்து காலபைரவருடைய படம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. அது நிரம்ப முழு உளுந்து இருக்குது இல்லைங்களா, கருப்பு உளுந்து, அதை வந்து பரப்பிக்கோங்க. அந்த உளுந்துக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. இந்த தீபத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உளுந்தால் செய்யப்பட்ட நெய்வேத்தியம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நீங்கள் வச்சு முடிச்சுட்டு நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு காலபைரவர் வந்து மனதார நினச்சி வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஓம் காலபைரவாய நமோ நம அப்படின்ற மந்திரத்தை ஒரு மூணு முறை நீங்கள் உச்சரிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்கள் காலபைரவருக்கு முன்னாடி நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா காலபைரவருடைய அருளாலும் சனி பகவானுடைய அருளாலும் உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறுங்க. காலபைரவர் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாளில் உளுந்து வடை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டோட முழு பலனையும் உங்களால் பெற முடியுங்க. சிவபெருமானுடைய மறு அவதாரமான உக்கிர தெய்வங்களில் முதல் தெய்வமாக திகழக்கூடியவர் தாங்க காலபைரவர். இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நினைத்தது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.